வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நபிகள் நாயகத்தை பற்றிய புராணமான சீறாப்புராணம் என்ற உமறு புலவர் எழுதிய காப்பியத்திலிருந்து நாம் காமா படலம் சார்ந்த கருத்துக்களை தெரிஞ்சுக்க போகிறோம். சீறாப்புராணம் விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் அப்படின்னு 3 காண்டங்களை கொண்டது. அதில் அந்த நுபுவத்து காண்டத்தில் வரக்கூடிய ஒரு பகுதி தான் காமா படலம் அப்படிங்கிற பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய செய்திகளை நாம் சுருக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காமா படலத்தில் மொத்தம் 30 பாடல்கள் இருக்குது. அதனுடைய கருத்தை தான் நாம் இங்கே தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காமா படலத்தினுடைய தொடக்கத்தில் ஒரு வயதானவரை காட்டுறாங்க. அவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்குறப்போ, தலைமுடி முழுக்க நரைச்சு போயிருக்குது. உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய நரம்புகளெல்லாம் வெளியில் அப்படியே தெரிகிற மாதிரி இருக்குது. அந்த அந்த வயசானவருடைய கண்களில் பார்வை சரியாக இல்லை. அதாவது பார்வை மங்கி போய் கண்களில் அப்படியே அந்த பீழை வடியுது. அந்த பூளைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பீழை வடியுது. அந்த வயதானவருடைய மூக்கிலிருந்து அப்படியே ஜலம், அதாவது தண்ணி மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குது, சளி பிடிச்ச மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குது. அவருடைய உடம்புல போட்டிருக்கக்கூடிய அந்த ஆடை அதை கிழிஞ்சு, அது கிழிஞ்சிருக்குது, கிழிஞ்சு தைச்ச மாதிரி இருக்குது. அவர் இடுப்பில் போட்டிருக்கக்கூடிய ஆடை அப்பப்போ அவிந்து விழுகுது. அவரை என்ன பண்ணுறாரு, அதை ஒரு கையினால் அப்படியே தாங்கி பிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவருடைய உடம்பு பார்த்திங்கன்னா கூன் கொண்டதாக இருக்குது. நல்லா கூன் ஆயிருச்சு, அதாவது வளைஞ்சிருச்சு. அப்புறம் காதுகளினுடைய அந்த ஓட்டைகள் கூட அடைச்சிக்கிச்சு அப்பப்போ. அதுக்கப்புறம் ஒரு கையில் பார்த்தீங்கன்னா ஒரு தடி வச்சிருக்கிறாரு. அந்த தடி, அதாவது குச்சி வச்சிருக்கிறாரு. அந்த குச்சியோடைய ஆதரவில் தான் அந்த பெரியவர் அப்படியே நடந்து வர்றார். எங்கே வர்றாரு அப்படின்னு பார்த்தா நபிகள் நாயகம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வர்றார். நபிகள் நாயகம் யார் அப்படின்னா சீரா புராணத்தினுடைய ஒரு நாயகன், அல்லாவினுடைய தூதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த நபிகள் நாயகம் தன்னுடைய சபையில் அமர்ந்திருக்கிறாரு. அவர் கூட நிறைய பேர் அமர்ந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இடத்துக்கு அந்த அந்த வயதானவர் அங்கே வந்து சேர்றாரு, நடக்க முடியாமல் வந்து சேர்றாரு. அப்போது நபிகள் நாயகம் இப்படி வரக்கூடிய அவரை பார்க்குறாரு. பார்க்குறப்போ அந்த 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 முதியவர் இருக்கார் இல்லையா, அவருடைய வாயில் பார்த்தீங்கன்னா பற்களே கிடையாது, பற்களே கிடையாது. அப்படியே வாயிலிருந்து அப்படியே தண்ணி வடியுது, அந்த ஜலம் வடியுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த எச்சில் அப்படியே அந்த வாயிலிருந்து வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்படி வந்தவர் ஒரு பக்கம் அப்படியே ஒதுங்கி நிற்கிறார். அப்போது அந்த வயதானவரை பார்த்தோன்னே நபிகள் நாயகத்துக்கு தெரிஞ்சிருச்சு, இவன் யாராக இருப்பான் அப்படின்னு யோசிக்கிறப்போ அந்த சூமன்னு சொல்லக்கூடிய இபுலிஸ் லஹுனத்துல்லா அப்படிங்கிற அவனுடைய கிளையில் உள்ளவன், அதாவது அந்த இபுலிஸ் லஹுனத்துல்லா அப்படிங்கிற அவனுடைய மரபில் வந்தவன் அப்படிங்கிறது இவருக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன காரணத்தினால இங்கே வந்திருக்கிறான் அப்படிங்கிறத தன்னுடைய மனசுலேயே புரிஞ்சுக்கிறாரு நபிகள் நாயகம்.
அப்படி இருக்கிறப்போ அந்த நபிகள் நாயகம் என்ன பண்ணுறாரு, அவனை கூப்பிடுறார். அந்த வயதான அந்த முதியவராக இருக்கக்கூடிய அந்த ஆளை கூப்பிடுறார். கூப்பிட்டு தன்னுடைய பக்கத்தில் உட்கார சொல்கிறார். உட்கார வச்சுக்கிட்டு, உன்னை பெற்றவங்க யார், நீ எந்த மார்க்கத்தை உடையவன், உன்னுடைய பெரிய குடும்பத்தோட பேர் என்ன, உன்னோட பேர் என்ன, இதை நீ எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் கேட்குறார். நபிகள் நாயகத்துக்கு தெரியும் யாருன்னு, இருந்தாலும் அந்த முதியவராக இருக்கக்கூடிய அவனுடைய வாயிலிருந்தே உண்மையை வர வைக்கணும், அவனுடைய வாயிலிருந்தே செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனை பற்றி கேட்குறார். அப்போது இவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த ஆள் அந்த முதியவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நபிகள் நாயகத்தை வணங்கி தன்னுடைய தலைமுறையை பற்றி பேரை பற்றியெல்லாம் எடுத்து சொல்கிறார். என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த விண்ணுலகமும் அடங்கக்கூடிய வகையில் தன்வசப்படுத்திய அளவுக்கு ஒரு பெரிய அரசன் இருந்தார். அந்த அரசருடைய பேர் இப்லீஸ் லகுனத்துல்லா அப்படின்னு பேர். அப்படிப்பட்ட அந்த இப்லீஸ் லகுனத்துல்லாவுக்கு ஒரு மகன் இருந்தார். அந்த மகன் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம், இப்படி எல்லா உலகத்திலையும் தன்னுடைய பெயரை நிலைநாட்டி ஒரு அரியாசனத்தில் இருக்கக்கூடிய அரசனாக இருந்தவர். அவரோட பேர் காயி அப்படின்னு பேர். அதாவது முதல்ல இப்லீஸ் லகுனத்துல்லா அப்படிங்கிற ஒரு அரசனை பற்றி சொல்கிறாங்க. அந்த அரசன் அந்த விண்ணுலகத்தையே அடக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றல் வாய்ந்த அரசன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் அகங்காரத்தோடு இருக்கக்கூடிய அரசன், ஒரு பெரிய படையுடைய அரசன். அப்படிப்பட்ட இப்லீஸ் லகுனத்துல்லாவுக்கு ஒரு மகன். அந்த மகனோட பேர் காயின்னு பேர். அந்த காயி எப்படிப்பட்ட அரசன் அப்படின்னா, விண்ணுலகம், மண்ணுலகம், பாதாள உலகம், இப்படி எல்லா உலகத்திலையுமே தன்னுடைய அரசாணையை செலுத்தக்கூடிய அளவுக்கு வாள் அப்படிங்கிற ஆயுதத்தை வச்சிருக்கக்கூடிய அரசன். அவன் பேர் காயின்னு பேர். அப்படிப்பட்ட அந்த காயி அரசனுடைய இரண்டு கண்களுடைய மணி மாதிரி பிறந்தவன் தான் நான். என்னோட பேர் காமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேரை அந்த முதியவர் என்ன பண்ணுறாரு, நபிகள் நாயகத்துக்கிட்ட சொல்கிறாரு. அப்போது இப்லீஸ் லகுனத்துல்லாங்கிற ஒரு அரசன், பலசாலி, நிறைய பேர்த்துக்கு துன்பம் செய்தவன். அவனுடைய மகன் காயி அப்படிங்கிறவன். அந்த காயி அப்படிங்கிறனுடைய மகன் தான் இந்த காமா என்று சொல்லக்கூடியவன். இப்படியாக இந்த காமா வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான். அப்போ இந்த காமா படலம் அப்படிங்கிறது இந்த முதியவராக இருக்கக்கூடிய இவரை பற்றிய ஒரு பேர் தான், இவரோட பேர் தான் அது. அப்போது இதுதான் என்னுடைய பேர் அப்படின்னு சொல்லி தன்னை பற்றி சொல்ல வர்றார். என்ன சொல்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த முதியவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த கிழவனை பார்த்து, இந்த துக்கத்தோட துன்பம் அடைஞ்சு இந்த கூட்டத்தில் என்னை வந்து பார்க்க வந்திருக்கீங்களே, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்போது அந்த காமா தன்னை பற்றி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இந்த பூலோகத்தையே ஒரு குடையின் கீழ் நான் வந்து அரசாட்சி பண்ணினேன். எங்கிட்ட யானைப்படை, தேர்ப்படை, அதுக்கப்புறம் யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, இப்படி எல்லா படைகளுமே இருந்துச்சு. 8 திசைகளையும் நான் தான் வந்து அரசாட்சி பண்ணிட்டு வந்தேன். எனக்குன்னு எதிரிகள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் வந்து ஒரு அரசனாக நான் இருந்தேன். நிறைய பாவங்கள் நான் நிறைய செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் அவன் சொல்கிறான். நிறைய பாவங்கள் செஞ்சுருக்கிறேன். தவம், குணம், கிருபை, பொறுமை, நிறை, தர்மம், இதை பற்றியெல்லாம் தெரியாமல் பழிச்சு பாவமும் பழியும் நிறைய பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கன்னு சொல்லிட்டு அதனால் வரக்கூடிய வருத்தங்கள் எதையும் நான் தெரிஞ்சுக்காம இப்படி நிறைய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அப்படி சொல்லிட்டு சொல்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் என்னிடத்துல ஒருத்தர் வந்தார். அந்த பாவியாகிய என்னுடைய உடம்பும் என்னுடைய மனமும் நடுக்கம் அடைகிற மாதிரி என்னை வந்து அவர் முன்னாடி உட்கார சொன்னார். அதுக்கப்புறம் என்னுடைய கால்கள், அந்த பாதம் இருக்கும் இல்லையா, அந்த பாதத்தினுடைய பெருவிரல்கள் ரெண்டையும் ஒன்று சேர்த்தி இறுக்கமாக கட்டி வச்சுட்டு எழுந்திரிச்சு போயிட்டார். அவர் போனதுக்கப்புறம் என் காலில் கட்டியிருந்த அந்த கயிறை வலிமையோடு நான் கலட்டலான்னு முயற்சி பண்ணேன். அவிழ்க்க பார்த்தேன், அவிழ்க்க முடியல. கூடி நின்றவங்களையெல்லாம் கூப்பிட்டு அவிழ்க்க சொன்னேன். அப்புறம் கத்தி வச்சு இந்த மாதிரி கருவிகள் வச்சு அறுக்க சொல்லி பார்த்தும் அந்த கயிறை அறுக்க முடியல. நெருப்போடைய துணை கொண்டு அந்த தீ வச்சும் அந்த அந்த கயிறை பிக்கலாம் அறுக்கலான்னு பார்த்தேன். அப்படி எப்படி பண்ணியும் அந்த கயிறு ஒன்றுமே பண்ணலை, அந்த கயிறை ஒன்றுமே பண்ண முடியல. நான் நீண்ட நாளும் அந்த அறிவில்லாதவனான நான் அந்த நீண்ட காலமாக அந்த அந்த காலில் கட்டியிருக்கக்கூடிய அந்த பெருவிரலில் கட்டியிருக்கிற கயிறுனால துன்பத்தை நான் அனுபவித்தேன். எல்லாரும் விட்ட சாபமோ என்னமோ. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய அரசாட்சியை விட்டுட்டு என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட போனேன். அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்து அவங்கனாலையும் என்னுடைய கால் கட்டை விரலில் கட்டியிருக்கக்கூடிய அந்த கயிறை அறுக்கவே முடியலை. அதுக்கப்புறம் நான் எல்லா திசைகளுக்கும் எல்லா உலகங்களுக்கும் எல்லா பக்கமும் நான் போய் பார்த்தேன். எல்லாருமே என்னை உட்காருன்னு சொன்னாங்களே ஒழிய என்னுடைய துன்பத்தை போக்குனவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நான் விண்ணுலகம் மண்ணுலகம் வரைக்கும் எல்லா பக்கமும் திரிஞ்சு பார்த்துட்டேன். என்னுடைய கால் கட்டை அவிழ்க்கக்கூடிய தைரியத்தை பெற்றவங்க யாருமே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த நேரத்தில் தான் ஒரு புண்ணியமுடைய ஆதம் அப்படிங்கிற ஒருத்தரை பார்த்தேன். அந்த ஆதம் அப்படிங்கிறவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த கட்டை யார் உன் காலில் கட்டினாங்களோ அவங்கனால தான் இதை அவிழ்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ போய் நபிகள் நாயகத்தை பாரு, அவர் மூலமாக உனக்கு ஏதாவது உதவி கிடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புனாங்க. அப்போ அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வேறு வழி இல்லாமல் தான் நான் உங்களை பார்க்க வந்தேன். நீங்கள் யார் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ அதனால தான் நான் உங்கள் மூலமாக நான் அந்த நபி பட்டம் பெற்றவர் நீங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, நீங்கள் அந்த தீனுல் இஸ்லாம் அப்படிங்கிற அந்த மார்க்கத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அப்போ உங்களை பார்த்ததுலேயே என்னுடைய பாவமெல்லாம் போயிடும், என்னுடைய சாபம் நீங்கி இந்த காலில் இருக்கக்கூடிய கயிறு வந்து அருந்து போகும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நான் இங்கே வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த நபிகள் நாயகத்துடைய காலில் அந்த காமா அப்படிங்கிற அந்த அரசன், அந்த இப்போ வயதானவராக இருக்கார் இல்லையா, அந்த அரசன் வந்து கீழே விழுகிறார். அப்போ உடனே உனக்கு இந்த துன்பத்தை செய்தவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் பேர் என்ன அப்படின்னு எல்லாம் கேட்குறப்போ அப்போ அந்த காமா சொல்கிறாரு, எனக்கு அவன் யாருன்னு தெரியல, இந்த பூமியில் எங்கே இருக்கிறான்னு தெரியல, யாருடைய மகன்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவனை பார்த்தா நான் கண்டுபிடிச்சிருவேன், எளிமையாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறப்போ அப்போது நபிகள் நாயகம் யோசித்து பார்த்துட்டு தன்னுடைய தூதர் ஒருத்தரை கூப்பிட்டு அபித்தாலி அப்படிங்கிற ஒருத்தரை வர சொல்கிறார். அந்த அபித்தாலி அப்படிங்கிறவர் சொன்ன உடனே, அபித்தாலி அப்படிங்கிறவர் நபிகள் நாயகத்துடைய தூதுவர் சொன்ன உடனே அந்த இடத்துக்கு வந்து சேர்றார். அவரை பார்த்த உடனே அந்த காமாவுக்கு பயம், உடம்பெல்லாம் நடுங்குது, வாயெல்லாம் குளறுது, அப்படியே பயந்துக்கிட்டு என்ன சொல்கிறான்னா அந்த காமான் என்ன சொல்கிறான்னா, என்னுடைய அரசாங்கத்தை அழித்து என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தவன் இவன் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த அபித்தாலியை தான் அப்படி சொல்கிறான். அதுக்கப்புறம் அவன் என் பக்கத்தில் வந்தால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், உங்கள் வலிமையால் என்னை காப்பாற்றணும், அவனை கொஞ்சம் தூரத்திலே நிறுத்தி வச்சு எனக்கு அருள் செய்யுங்க அப்படின்னு அந்த அந்த என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த அபித்தாலியை பார்த்து அந்த முதியவராக இருக்கக்கூடிய அந்த காமா பயப்படுறார். அதுக்கப்புறம் உங்களுடைய கையை தந்து என்னுடைய உயிரை காப்பாற்றுங்க, இது உங்களுடைய கடமை அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சாச்சு. அப்போது நபிகள் நாயகம் சமாதானப்படுத்துகிறாரு, ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கிறப்போ உங்களுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அபித்தாலியை பார்த்து, அபித்தாலி, வேலாயுதத்துடைய அபித்தாலியே, நீங்கள் இவருடைய துன்பத்தை போக்குங்க, இவருடைய ரெண்டு பாதங்கள் இருக்கக்கூடிய அந்த கட்டை விடுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே சிங்கம் மாதிரி இருந்த அந்த அபித்தாலி என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கண்களால் பார்க்குறாரு. கண்களால் பார்த்த மாத்திரத்தில் அந்த கட்டு என்ன ஆயிடுது, அந்த பெருவிரல் கட்டு அவிழ்ந்து போகுது. அப்போது அந்த அவிழ்ந்து போன உடனே அந்த காமாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் நீங்கள் தான் உங்களுடைய அந்த தீன் அப்படிங்கிற அந்த நெறி வாழட்டும், புர்கானுல் வந்து அலீம் அப்படிங்கிற வேதத்தை உடையவரே அப்படின்னு சொல்லிட்டு அவரை புகழ்ந்து பேசிட்டு, உங்களுடைய தீன் நெறி, இஸ்லாம் நெறி எல்லா பக்கமுமே பரவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த இடத்த விட்டு போகிறதாக இந்த செய்தி இந்த பகுதி வருது. அப்போ நபிகள் நாயகத்தை வந்தடைந்து அவரிடத்துல சலாம் சொல்லி தனக்கு ஏற்பட்ட அந்த துன்பத்தை சொல்லி தன்னுடைய கால் கட்டை விரலில் இருக்கக்கூடிய அந்த கயிற்றை அரும்படி செய்து கொண்டு அந்த அந்த காமா அப்படிங்கிறவன் அந்த இடத்த விட்டு அவனுக்குரிய அந்த திசையில் போய் சேர்ந்தான் அப்படிங்கிற மாதிரி இந்த காமா படலம் நிறைவடையுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க, நான் போட்டு வர்றேன். நன்றி.